பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே ஜனவரி 8 முதல் 21 வரை பல சிறப்பு ரயில்களை இயக்குகிறது. முக்கிய பாதைகள் சென்னை திருநெல்வேலி, சென்னை கன்னியாகுமரி, சென்னை மங்களூர், சென்னை போத்தனூர் போன்றவை. பயணிகள் முன்கூட்டியே டிக்கெட் பதிவு செய்து குறிப்பிட்ட தேதிகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். பயணிகளுக்கான ஆலோசனைகள்: முன்கூட்டியே டிக்கெட் பதிவு செய்யவும். பண்டிகை காலத்தில் டிக்கெட் கிடைப்பது கடினம். பயண தேதிகளை சரிபார்த்து ஒவ்வொரு ரயிலும் குறிப்பிட்ட தேதிகளில் மட்டுமே இயக்கப்படும். முக்கியமான நிலையங்களில் சென்னை தாம்பரம் எக்மோர் அதிக நெரிசல் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கேற்றாற்போல் திட்டமிட வேண்டும். முக்கிய நிறுத்தங்கள் சென்னை சென்ட்ரல், தாம்பரம், சென்னை எக்மோர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமேஸ்வரம், கோயம்புத்தூர், போத்தனூர், மங்களூர், ஈரோடு, செங்கோட்டை போன்ற இடங்களுடன் இணைகின்றன. ஜனவரி 8 முதல் 21 வரை தெற்கு ரயில்வே பல சிறப்பு ரயில்களை இயக்குகிறது. பொங்கல் பண்டிகை காலத்தில் அதிகமான பயணிகள் நெரிசலை சமாளிக்க இந்த சிறப்பு ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ரயில் எண் 06126, 06125 மங்களூர் முதல் doctor MGR Chennai Central Mangalore express குறிப்பிட்ட தேதிகளில் இயக்கப்படுகிறது. அதேபோல் 06156, 06155 Tirunelveli Chengalpattu Tirunelveli super fast express ஜனவரி 8 முதல் 21 இடையே இயக்கப்படுகிறது. 06054, 06053 கன்னியாகுமரி தாம்பரம் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ஜனவரி 13, 14, 20, 21 ஆகிய தேதிகளில் இயக்கப்படுகிறது. 06024, 06023 Podanur doctor MGR Chennai Central Podanur express குறிப்பிட்ட தேதிகளில் இயக்கப்படுகிறது. 06012, 06011 Nagercoil Tambaram Kanyakumari super fast express ஜனவரி 11, 12, 18, 19 ஆகிய தேதிகளில் இயக்கப்படுகிறது.